தண்டனை வாங்கி கொடுக்குறதே இல்லையே. அதில் இந்த அரபு நாட்டுகளில் சொல்கிற மாதிரி என்ன பண்ணணுமோ அதை பண்ணி விட்டுடணும். அவங்களெல்லாம் வந்து தூக்கு தண்டனையோ இல்லை சுடுறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. எதை வச்சு விளையாடுறானுங்களோ அது இல்லாத அளவுக்கு பண்ணி விட்டுடணும். இப்போ வந்து வக்கீலுங்க வாதாட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இவங்களை என்ன பண்ணுவாங்க, ஜெயிலுக்குள்ளேயே வச்சுன்னு வாய்தா கொடுத்து இது அது இது இதுன்னு அப்படியே ஓட்டினே போயிடுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க இல்லையா? அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த பொண்ணுடைய வேதனையை வந்து அவனுங்களால உணரவே முடியாது. அந்த குழந்தை அது எப்படி கத்தியிருக்கும், தாத்தான்னு சொல்லியிருக்கோம், அண்ணான்னு சொல்லியிருக்கோம், அம்மா அப்பான்னு கத்தியிருக்கோம், மனசு இறங்கி இருக்காதுல்ல அவனுங்களுக்கு. இந்த வேதனையை அவனுங்களுக்கு தெரியப்படுத்தணும்ல. இது மாதிரி யாருக்காவது பண்ணாதான் இனிமே இந்த மாதிரி பண்ணால் இந்த தண்டனையெல்லாம் கொடுத்துருவாங்க. இது மாதிரி கொடூரமான ஒரு தண்டனையை கொடுத்தாதான் அடுத்தவங்களுக்கு இது படிப்படியாக இருக்கும். இதே ஒரு அமைச்சர் பொண்ணு இல்லை வந்து ஒரு எம்எல்ஏ பொண்ணு, ஏன் எம்சி பொண்ணாக கூட இருக்கட்டும், இவங்க வந்து அதுக்கு எவ்வளோ ஒரு இது எடுப்பாங்க. ஆற்றுல வந்து ஒரு அமைச்சரோட பையன் இறந்து போனார் சொல்லிட்டு 1 கோடி ரூபாய் வரைக்கும் தரேன், என் பிள்ளையோட இறந்த உடலை எடுத்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது பதவியில் இருக்கிறவங்களோட பிள்ளைங்களோட உயிர் தான் உயிர், மற்றவங்க உயிரெல்லாம் உயிர் இல்லையா? இப்போ நம்ம தூக்கு தண்டனை கொடுத்துட்றோம், கண்ணு மூடி செத்து போயிடுறான், சுட்டுறோம், சுயநினைவில்லாத போயிடுறான். அப்போ அந்த வேதனையை அவனால் உணர முடியாது. அப்போ அந்த குழந்தையோட வேதனைக்கு என்ன பதில்? இறந்து போன குழந்தையோட அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, 20 லட்சம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்களா, அப்போ தான் நீங்கள் அந்த பணத்தை கொடுத்தீங்களாமே. எங்கள் பணமா அங்கே முக்கியம்? அந்த குழந்தையோட அம்மாவோட மனநிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்க முடியும் சொல்லுங்கள்? அழுகுறவங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு வார்த்தையை கேட்குறீங்க. பொது இடத்துல வச்சு அந்த சட்டத்தை நிறைவேற்றி பாருங்க, அடுத்தவன் அதை பண்ணுறதுக்கு அவன் பயப்படுவான்.